வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. ஊத்துக்கோட்டையில் புரட்சி பாரதம் கட்சியின் திருவள்ளூர் வடமேற்கு மாவட்ட அவசர செயற்குழு கூட்டம். திருவள்ளூர் வடமேற்கு மாவட்ட புரட்சி பாரதம் கட்சியின் அவசர செயற்குழு கூட்டம் ஊத்துக்கோட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருவள்ளூர் வடமேற்கு மாவட்ட செயலாளர் கராத்தே பா வில்சன் தலைமை தாங்கினார். மாவட்ட துணைச் செயலாளர் அம்பேத்கர் நகர் டி செல்வம் முன்னிலை வகித்தார். முன்னதாக மாவட்ட இணை செயலாளர் வழக்கறிஞர் அகரன் தீனா வரவேற்புரை ஆற்றினார். மேலும் இந்த அவசர செயற்குழு கூட்டத்தில் வேங்கை வயலில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மனித மலத்தை கலந்த கொடூரத்தை பற்றியும், பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளியாக சித்தரித்து பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்படும் தமிழக அரசை கண்டித்தும், ஜனபச்சத்திரம் முதல் ஊத்துக்கோட்டை வரையிலான சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை குண்டும் குழியுமாக மிகவும் ஆபத்தான முறையில் இருப்பதால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தலையிட்டு உடனடியாக சாலையை சீரமைக்க வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வருகை புரிய இருக்கும் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன் மூர்த்திக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதில் புர புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை குரல் யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.